வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினொன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் உருவாகியிருந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியது என்று அறிவித்திருந்தோம். தற்பொழுது அது கிழக்கு வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்து மியான்மர் வங்கதேச கரையை நோக்கி நகர்ந்து அங்கிருந்த உயரழுத்தத்துடன் போராடி உயரழுத்தத்தையும் கலைத்து தானும் கலைந்து செயலிழந்த ஒரு காற்று சுழற்சியாக நீடித்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக மிக வேகமாக ஈர்ப்பில் இருந்த தெற்கு திசை காற்று, அதாவது அரபிக்கடலிலிருந்து குமரி முனை சுற்றி கொண்டு இலங்கைக்கு கிழக்கு புறமாக அந்தமான் கடற்பகுதி வழியாக பயணித்துக் கொண்டிருந்த குளிர்காற்றும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கிலிருந்து வந்த வெப்ப நீராவியும் தற்பொழுது வேகம் குறைந்து கடற்கரை ஓரமாக வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதுல குளிர்காற்று தமிழ்நாட்டின் கரையோரமாக வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த நிலையில மேற்கிலிருந்து வெப்பமடைந்து கிழக்கு நோக்கி வந்த நீராவியை நேற்றைக்கு மாலையே குளிர்விக்க தொடங்கியதன் அடிப்படையில் கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தில் நேற்றைக்கு மாலையே மழைப்பொழிவு தொடங்கியதை முன்னிரவிலே மழை பொழிந்ததை அறிவித்திருந்தேன். அந்த மழைப்பொழிவு அப்படியே திருப்பத்தூர் மாவட்டம் மற்றும் ஆந்திர எல்லையோர வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் வழியாக ஆந்திர பகுதிக்குள் போய் மழைப்பொழிவை திருப்பதி சுற்றுவட்டாரம் கொடுத்த நிலையில இன்றைக்கு அதிகாலை ஒரு மூன்று மணி அளவிலே நெல்லூர் மற்றும் அதற்கு வடக்கு புறம் அப்படியே கிழக்கு நோக்கி திரும்பி திருவள்ளூர் மாவட்டத்தோட கடலோர பகுதிக்குள் வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை இன்றைக்கு அதிகாலை கத்திவாக்கத்தில் அறுபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு மில்லிமீட்டர் மழைப்பொழிவையும், மாதவரத்தில் இருபத்தி மூன்று புள்ளி ஏழு மில்லிமீட்டர் மழைப்பொழிவையும், அம்பத்தூரில் பதினேழு புள்ளி ஏழு மில்லிமீட்டர் மழைப்பொழிவையும், மணலி நியூ டவுனிலே பதினாறு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் மழைப்பொழிவையும், மேலும் கொளத்தூரிலே பதிமூன்று புள்ளி பதிமூன்று புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மழைப்பொழிவையும், ஐயம்பாக்கத்தில் பத்து புள்ளி ரெண்டு மில்லிமீட்டரையும், புழலில் பத்து மில்லிமீட்டர் மழைப்பொழிவையும், மேலும் மணலி, சென்னை சென்ட்ரல், மெட் திருவொற்றியூர், அண்ணாநகர் மேற்கு, தண்டையார்பேட்டை, அமைந்தகரை, மேலும் வடபழனி, சாலிகிராமம், மதுரவயல் போன்ற பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுத்து திருவள்ளூர் மாவட்ட கடலோர பகுதி வழியாக வட சென்னையை ஒட்டி அப்படியே வங்கக்கடலுக்குள் மீண்டும் இறங்கிவிட்டது.
அதாவது இரு காற்று இணைவு நெல்லூர் அருகே ஏற்பட்டு பிறகு திருவள்ளூர் மாவட்ட கடலோர பகுதிகள் ஏற்பட்டு வட சென்னை அருகே வந்த பொழுது மேற்கு காற்றோட வேகம் கூடுதலாக இருந்த காரணத்தினாலே கடலுக்குள் சென்று கடலுக்குள் மழைப்பொழிவை கொடுக்கிறது, கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த மழையும் விலகிவிட்டது. சென்னை மழை விலகிவிட்டது வட சென்னையுடன். இப்பொழுது பார்த்தீங்கன்னா கேரள எல்லையோரத்தில் நீலகிரி மாவட்டத்திலையும் ஈரோடு மாவட்டத்திலையும் கர்நாடக எல்லையோரம், கேரள கர்நாடக எல்லையோரத்தில் மழை. இதில் குறிப்பாக ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம், தூக்கநாயக்கம்பாளையம், அந்தியூர், எண்ணமங்கலம் பகுதியிலையும் வரட்டுப்பள்ளம் போன்ற பகுதிகளிலையும் தற்பொழுது மழை பொழிவு தொடங்கியிருக்கு இந்த அதிகாலை நேரத்தில். இதுவும் தொடராது. இருக்கக்கூடிய நீராவி வெப்பத்தால், அதாவது இரு காற்று இணைவு அங்கே நடைபெறுகிறது. அந்த இரு காற்று இணைவும் பொழுது விடிந்ததும் அப்படியே நின்று போய்விடும். மீண்டும் மதியம், மாலை, இரவிலே இன்றிலிருந்து மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு இதே வழித்தடத்தில் தான் முதல்ல அமையும். மைசூர்லேருந்து வரக்கூடிய காற்று கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்திலையும் மழை, நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை பகுதியில் மழை. அதே போல பெரம்பலூர் மாவட்டம், கடலூர் மாவட்ட எல்லை பகுதியில் கொஞ்சம் லைட்டாக மழை. இப்போ இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கக்கூடிய வெப்ப நீராவியை குளிர்விக்கும் கிழக்கு காற்று நுழைந்து மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. மீண்டும் வெப்பமடைந்து இன்றைக்கு மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வெப்ப நீராவி வரும் பொழுது மாலையில கிழக்கு காற்று உள்ளே நுழைந்து, அதாவது கடலோரம் வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்று தமிழ்நாட்டின் தரைப்பகுதியில் வெப்பம் உயரும் பொழுது ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்கு கிழக்கு கடலோரத்திலிருந்து காற்று உள்ளே நுழைய, அரபிக் கடலோரத்திலிருந்து காற்று உள்ளே வர, இரண்டு காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தி கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, கடலூர் போன்ற பகுதிகளுக்கும் திருச்சி மாவட்ட வடக்கு பகுதிக்கும் இன்றைக்கு வாய்ப்பு இருக்கு. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே அறிவித்த அத்தனை மாவட்டங்களில் பரவலாக பெய்து விடாது. இரு காற்று இணைவு எங்கே இருக்கிறதோ அங்கே ஏற்படும். கண்டிப்பாக மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மலைகள் மரங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு கூடுதல். அதன் அடிப்படையில் ஏற்காடு, கல்வராயன் மலை, ஏலகிரி மலை, மேலும் கர்நாடக எல்லையோர மலைப்பகுதிகள், ஈரோடு மாவட்ட மலைப்பகுதி, நீலகிரி மாவட்ட மலைப்பகுதி, வால்பாறை பகுதி, இப்படி ஆங்காங்கே மழை பொழிவு இருக்கும். இன்றைக்கு தேதி பதினொன்று. இன்றைக்கு தான் நம்ம மேற்கு திசையிலிருந்து காற்று வர ஆங்காங்கே இடிமழை பொழிவை கொடுக்கும்னு சொல்லியிருந்தோம். இந்த மழைப்பொழிவு பதினாறு பதினாறாம் தேதி வரை ஆங்காங்கே இருக்கும். தெற்கு திசை, அதாவது கிழக்கு திசையிலிருந்து டெல்டா மாவட்டங்கள் வழியாக உள்ளே போற காற்று தான் போய் உள்ளே மழைப்பொழிவு ஏற்படுத்துது. ஆக காற்று நுழையும் இடம் டெல்டா மாவட்ட கடலோர பகுதி, அதனால அங்கே உடனடியாக மழை வந்துடாது. மேற்கு திசையோட காற்றோட வேகம் கூடினால்தான் வரும் கிழக்கு. கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் சம வேகத்தில் காற்று இருந்தால் மத்திய மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஏற்படுத்தும். கிழக்கு திசையோட காற்று கூடுதல் இருந்தால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஏற்படுத்தும். மேற்கு திசை காற்றோட வேகம் கூடுதலாக இருந்தால் வங்கக்கடலோரம் தள்ளி கொண்டு வரும். இப்படி கண்டிப்பாக காற்றோட வேகம் மாறி மாறி அமையும். காற்று குவிதல் என்பது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர பகுதிகளில் தொடங்கி உள் மாவட்டங்களில் முன்னிரவும் நள்ளிரவு அதிகாலையில் கடலோர மாவட்டங்களுக்கும் வரும் பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு நாள் ஒரு பதினாறாம் தேதிக்குள் வரக்கூடிய பதினாலு பதினைந்து பதினாறாம் தேதிக்குள் கண்டிப்பாக ஒரு நாள் டெல்டாவிற்கும் மழை உண்டு. ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை, தூத்துக்குடி மாவட்ட பகுதிகள், சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகள், கரூர், திருச்சி மாவட்ட பகுதிகளுக்கும் வாய்ப்புண்டு. படிப்படியாக படிப்படியாக கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தென் மா மத்திய மாவட்டங்கள், பிறகு தென் மாவட்டங்களுக்கும், பிறகு வங்கக்கடலோரமும் வரும். ஆகவே பதினேழாம் தேதி வரை இந்த மழை வாய்ப்பு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும். ஒரே நேரத்தில் எல்லோருக்கும் பொழிந்து விடாது, ஒரு மாவட்டத்தில் அனைத்து இடங்களுக்கும் பொழிந்து விடாது. ஒதுக்குதலும் இருக்கும், மழையும் இருக்கும், பெய்த இடத்தில் கனமாக இருக்கும். உதாரணத்திற்கு இன்றைக்கு காலை கத்திவாக்கத்தில் ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. ஆனால் சென்னை மாநகரத்தில் இருந்ததா? இல்லை, துளியும் இருந்திருக்க வாய்ப்பில்லை. வான மேகமூட்டத்துடன் இருந்திருக்கும். ஆனால் வட சென்னை தண்டையார்பேட்டைக்கு வடக்கே, பாரிஸ் கார்னருக்கு வடக்கே மழை பொழிந்திருக்கும். அதாவது பூந்தமல்லி ஹைரோட்டுக்கு வடக்கே மழை பொழிந்திருக்கும், அதற்கு தெற்கே மழை இருந்திருக்காது. இப்படித்தான் மழை பொழிவு இருந்தது. இப்படித்தான் ஆங்காங்கே ஆங்காங்கே வரக்கூடிய பதினேழாம் தேதி வரை இருக்கும். பதினெட்டு பத்தொன்பது இருபதுல மழை வாய்ப்பு குறைவு என்றாலும் புதிய காற்று சுழற்சி இருபத்தி ஓராம் தேதி வரும். நம்ம ஏற்கனவே அறிவித்தது தான். பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு, அதுக்கடுத்தது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. அடுத்த காற்று சுழற்சி வந்து வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். இது கொஞ்சம் அது கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். அது வங்கக்கடலோரமும் தென்கடலோரமும் தென் மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். இப்பொழுது மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய வெப்ப நீராவி வடமேற்கு பகுதியிலிருந்து கர்நாடக பகுதிக்குள்ளிருந்து தமிழ்நாட்டுக்குள் நுழைவதன் காரணமாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் தற்பொழுது மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. குளிர்விக்கும் அமைப்பு எங்கே மீ சந்திக்கிறதோ அங்கே மழைப்பொழிவை தொடக்கும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. அடுத்த மழைப்பொழிவு பதினேழுக்கு அப்புறம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து, அதற்கப்புறம் மே ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து அது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
கண்டிப்பாக அது ஒரு தீவிர நிகழ்வாக இருக்கும். அந்த தீவிர நிகழ்வு மே முதல் வாரத்தில் வருவது. கரை கடக்கும் இடம் அது எப் அது தமிழ்நாட்டின் வடகடலோரமா தெற்காந்திர பிரதேசமா இவையெல்லாம் தீவிர ஆய்வில் இருக்கிறது. இருந்தாலும் அதுவும் ஒரு நல்ல மழைப்பொழிவை தரும். மே மாதம் ரெண்டு மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் கொடுக்கும் மழைப்பொழிவை காட்டிலும் மே பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து தேதிகளிலையும் மே இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆகிய தேதிகளிலையும் மே மாதம் மூன்று நிகழ்வும் இந்த மாதத்திலே மீண்டும் இரண்டு நிகழ்வும் இருக்கிறது என்பதையும், சாதாரண காற்று சுழற்சியாக இருந்தால் கூட இரு காற்று இணைவு மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். ஒட்டுமொத்தத்தில் நாம் கொஞ்சம் நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். கடந்த ஆண்டு கடுமையான வெயில் கோரத்தாண்டவம் ஆடியதை, மாத கணக்கில் அனல் மட்டுமே இருந்தது. ஆண்டின் அதாவது கோடையின் இறுதியில தான் மழைப்பொழிவு வந்தது. இப்பொழுது இடையிடையே மழையும் இடையிடையே வெயிலும் இடையிடையே அனலும் மாறி மாறி இருந்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் அடிக்கக்கூடிய வெயிலை பார்த்தால் நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டுக்கு மேலே போகலை, உணரும் வெப்பம் தான் அதிகமாக இருக்கு. சற்றே நீங்கள் தினசரி பதிவாகியிருக்கக்கூடிய வெப்பநிலையை கணக்கில் எடுத்துக்கொண்டு பார்த்தாலே புரியும். நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு நூற்றி மூணு நூற்றி மூணு என்ன போல நூற்றி ரெண்டு நூறிலிருந்து நூற்றி ரெண்டுக்குள்ளே தான் இருந்துகிட்டு இருக்கு. அதுவும் எல்லா இடங்களுக்கும் இல்லை, ஓரிரு இடங்களில் மட்டுமே நூறுக்கு மேல் பதிவாகி கொண்டிருக்கு. பெரும்பாலும் நூறுக்கு கீழே தான் வெப்பநிலை பதிவாகிட்டு இருக்கு கடலோரம் தென் மாவட்டங்கள் எல்லாமே. இவையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு புரிந்து கொண்டு கடந்த ஆண்டை விட வெப்பம் தணிந்திருப்பது, சராசரிக்கு குறைவான வெப்பமும் அளவான வெப்பமும், சராசரியை பார்க்கும் பொழுது சராசரிக்கு குறைவான வெப்பம் தான் இதுவரைக்கும் பதிவாயிருக்கு. ஒரு சில இடங்களில் மட்டும் உதய ஒரு உயர்ந்திருந்தாலும் சராசரியை பொறுத்த வரைக்கும் குறைவு தான். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு மிக அதிகம் நூற்றி எழுபத்தைந்து சதவீதம் கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது இதுவரைக்கும். இன்னும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. எதிர்பார்த்ததுபடியே திட்டமிட்ட நீண்டகால அறிக்கைப்படியே சென்று கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும், தொடர்ந்து அப்டேட்ஸ் வானிலை துல்லியம் மாறுதல் அறிந்து பணி செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.